உன்னை விட அழகான பொண்ணா கட்டியிருக்கான் பாருன்னு உங்க மாமா பொண்ணு அத்தை பொண்ணுங்கள்ட்ட ஒரு அப்படி காட்டுறது
காட்டுறதுக்கு தான் சார் இந்த மாதிரி மாடல் பண்றேன். மச்சான் வந்து இப்படி கருப்பா உள்ள பொண்ணு கட்டிட்டாங்க.
முடி நல்லா இவ்வளவு தூரம் இருக்கும் சார். அது காரணமே இவங்க தான் சார்.
அழகா சொல்லி என் முதல்ல நீங்க மட்டம் தட்டுவீங்க.
பட்டி டிங்கிறீங்க பாக்குறேன்.
மோசமான வார்த்தை.
சர்ஜரி பண்ணாங்க. பெருக்கிறது, கூட்டுறது, வெசல்ஸ், துணி துவைக்கிறது ஒரு ஒன்றரை வருஷம் வேர்வை சிந்துற அந்த முகத்தோட வந்து. ஸோ அவ்வளோ ஒரு ஒரு முக்கியமான ஒரு கேரக்டரை இப்படி ஒரு தோற்றத்தால ஏன் நீங்க தொலைக்க?
நீங்க தான் கோரசன் கலர்ல ஒரு டிஷர்ட்டை போட்டுட்டு ரெண்டு கடுக்கன் போட்டுக்கிட்டு சம்பந்தா சம்பந்தம். ஆக்சுவலா மாற வேண்டியது நீங்க தான். இப்போ அவங்க அளவுக்கு ஈக்குவலா எப்ப நீங்க மாறுவீங்க?
இந்த வீடியோல நாம என்ன பார்க்க போறோம்னா,
பக்கத்துல ஒரு ஆள் தூங்கிட்டாரு.
சார் தூங்கிட்டா சார்.
சத்த இருங்க இருங்க, உங்க மனைவிட்ட பேசிட்டு வரேன். நான் கூட இந்த மேக்கப் போட மாட்டாங்க, இவர் இது பண்றாருங்க, அது என்ன?
அதை சொல்றதுக்கு தான்டா நான் ஆவலா இருக்கேன்.
பார்லர் கூட்டு போனா அப்படிதான் சார் தூங்குவாங்க, ஃபேஷியல் பண்ணிவிட்டா.
ஓ, அந்த பழக்கத்திலே இருக்காரு.
அதே பழக்கம் ஃபாலோயிங். லாஜிக் பேசுறேன்.
நீங்களே பண்ணாத என்னவெல்லாம் அவர் செய்கிறார்?
பச்சை பயிரால ஃபேஸ் வாஷ் பண்ணுவாங்க சார். நைட்டு தூங்கும்போது வந்து கோகனட் ஆயில் வந்து அப்ளை பண்ணிட்டு தூங்குவாங்க சார்.
எடுங்க.
நீ என்னடா அங்கே பாத்துக்கிட்டு இருக்க? போடா.
பச்சை பயிர் எதுக்காகனா டூ இயர்ஸாக பண்ணிட்டு இருக்கேன். டூ டேஸ்க்கு ஒன்ஸ் அந்த மாதிரி பண்ணக்குள்ள எனக்கு கொஞ்சம் ஃப்ரெஷ்னஸ்
இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது.
இந்த காரி மூஞ்ச கதையெல்லாம் ஒரு காவிய கதை மாதிரி இங்க வந்து சொல்லி எங்க டைமை வேஸ்ட் பண்ணுகிற.
பார்லர்ல போய் ஃபேஷியல் பண்ணுவாங்க. லைக் மந்த்லி பண்ணிருவாங்க.
ஓ, மந்த்லி ஒன்ஸ் பண்ணிடுவாப்ல.
பண்ணிருவாங்க.
யார் யாவரு எனக்கே அவரை பார்க்கணும் போல இருக்கு.
ஓ, எங்க ஃபேஷியல் பண்றது முகத்தை காட்டுங்க. மாசம் ஒரு தடவை பண்ணா பல பல மாசம் ஒரு தடவை பண்ணுவீங்களா?
நீங்க ரொம்ப புகழ்றீங்க.
நான் இப்பதான் சென்னைக்கு ரீலோகேட் பண்ணிட்டேன் பண்ணேன் கொச்சியில. இங்க இருக்கிற ஹீட்டுக்கு வந்து என் ஸ்கின் வந்து கொஞ்சம்
கொச்சியில அப்படியே குளிர்தாக்க.
முல்தானி மட்டி போடுவாங்க.
முல்தானி மட்டி
அது எப்போ வருதுன்னு தெரியாது சார். ஆனா ஒளிச்சு வச்சு போட்டுருவாங்க சார்.
ஒளிச்சு வச்சு போறாரு. பொண்டாட்டி எடுத்து போட்டுருன்னு சொல்லிட்டு ஒளிச்சு வச்சு முல்தானி மட்டி போடுற முகத்தை பா காட்டுங்க.
ஏங்க என்னங்க காமிங்க காமிங்க என்ன?
எவ்வளவு நாளைக்கு ஒரு தடவை முல்தானி மட்டி போடுவீங்க?
அது டெய்லியே போடுவேன்.
டெய்லி போடுவீங்களா?
வீக்லி ஒன்ஸ் யூஸ் பண்ணுவேன்.
Weekly once.
Weekly once use பண்ணுவேன்.
தினந்தோறும் போறீங்களே பல்லு விளக்குற மாதிரி.
கலர் இம்ப்ரூவ் ஆகுன்ற ஒரு நப்பாசையில.
சார் என்னோட ஃபவுண்டேஷன் காஜல்லாம் யூஸ் பண்றாரு.
காஜல் யூஸ் பண்றாரா? இந்த கண்ணை பார்க்கணுமே நான். காஜல் போடும் கண்கள்.
சார் அது என்ன முஸ்லீம் கல்யாணத்துக்கு போகும்போது மட்டும்தான் அதை யூஸ் பண்ணுவேன்.
இல்ல கல்யாணத்துக்கு போனா மொய் வைங்க, அதானே காஜல் வைக்கிறீங்க.
லிப்பு ஸ்க்ரப் வச்சு தேய்ச்சிட்டு லிப் மாஸ்க் போட்டுட்டு படுவேன்.
சாங்க போடுறா தம் தானே.
ஸ்க்ரப் எல்லாம் போட்டு டெய்லி அதுக்கு இதெல்லாம் போடுறது ஏன் அப்படி?
வீட்டில் வாங்கி வச்சிருக்காங்க, அவங்க போடுறாங்க, அவங்களுக்கு ஒரு சேஞ்சஸ் நடக்குது.
ஸோ இப்போ இதெல்லாம் அவங்க வந்த பிறகு இருக்கிறதுனால அதை நீங்களும் பயன்படுத்துறீங்க.
பயன்படுத்துறோம்.
இனிமே ஒரு நிமிஷம் கூட இவங்களை இந்த வீட்டுல வச்சுக்க கூடாது.
வீட்டில் பஜ்ஜி மாவு இருக்கு, குலோப் ஜாமுன் மிக்ஸ் இருக்கு. இப்போ இதையும் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்க்க வேண்டியதுதானே?
இப்போ எல்லாருக்குமே சின்ன வயசுல இருக்கப்ப பெரிய ஆள் மாதிரி காட்டணும்னு ஆசைப்படுவாங்க. இப்போ வயசாயிடுச்சுன்னா என்ன ஆகும்? நமக்கு கொஞ்சம் சின்ன பையனை காட்டணும்னு ஆசைப்படுவோம் நம்ம.
ஏங்க இதெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் ஓவரா தெரியல?
என்ன வயசு உங்களுக்கு?
எனக்கு ஃபார்ட்டி த்ரீ.
ஏ பரவாயில்லையப்பா, நாற்பத்தி மூணுக்கு தெரியலையே.
தெரியல.
ஆ
என்னடா சிரிப்பு, என்ன
தலை நீங்க எதை வச்சு சார் சீவிங்க டெய்லி?
சீப்பு.
அதானே உலக வழக்கம்.
இவங்க ஒரு ப்ராடக்ட் வச்சிருக்காங்க.
ஏங்க இது லேடிஸ் வச்சு எல்லாம் பண்ணுவாங்கங்க.
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
இது நான் எனக்கு வாங்கி வச்சேன் சார். இப்ப வர நான் யூஸ் பண்ணதில்ல. டெய்லி இதை போடாம ஆபீஸ் போனது கிடையாது.
இதை வச்சு எப்படி தலை சீவிங்க? ஏய் அப்புறம் சண்டிரா, எனக்கு ஒண்ணு வாங்க வேண்டியதாடா இத.
கேட்டோம் அந்த ஆள் சாவு நம்ம தான் காரணம் எழுதி வச்சு தூக்குல தொங்கிடுவோம்.
வருஷத்துக்கு ரெண்டு தடவை தான் ஊருக்கு போவோம். அடிக்கடி ஃபேஸ் வாஷ் பண்ணி அப்ப மட்டும் ஊருக்கு போகும்போது ஸ்மைல் அப்படி இருக்கும், ஃபேஸ் பிரைட்டா இருக்கும்.
இப்போ ஊருக்கு போறப்ப தானே பண்றாப்ல. அவர் மேக்கப் போறது உங்களுக்கு பிரச்சனை இல்ல. ஊருக்கு போறப்ப மட்டும் ஏன் போடுறாரு?
அதேதான் அதேதான்.
ஊருக்கு போறப்ப மட்டும் ஏன் ஒரு ஸ்பெஷலா மேக்கப்லாம் போட்டு ரெடி ஆகுறீங்க?
இப்போ சென்னையில் இருக்கோம், இங்கேருந்து போகிறதுனால அந்த மாடலுக்கு ஏற்ற மாதிரி நான் போவேன். சென்னையிலேருந்து போகிறதுனால.
எப்படி இப்படி யோசிக்கிறீங்கன்னு எனக்கு புரியல.
நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் எப்பவுமே ஊருக்கு சொல்ல வேண்டியிருக்கு. அதுல உங்களுக்கு என்ன சிக்கல் சங்கடம்?
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன்.
சோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க இருக்கீங்க, அதே மாதிரி என்னையும் ஏன் மாத்தணும்னு நினைக்கிறீங்க?
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
உங்களே இப்படி மாத்துறாரு.
ஆமா, முடி நல்லா இவ்வளவு தூரம் இருக்கும் சார். சார் இப்ப பாருங்க சார், அது காரணமே இவங்க தான் சார்.
கட் பண்ண சொல்றாரு.
நான் என்னத்த கண்டேன்?
இப்ப நீங்க உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்க முயற்சி பண்றீங்க. நீங்க அவங்களையும் இந்த மாதிரி சேஞ்ச் பண்ண பாக்குறீங்க.
மாதிரி ஊர்ல வர அத்தை பொண்ணு அக்கா பொண்ணு எல்லாம் மாடலா கட் பண்ணிட்டு வருவாங்க.
இப்ப இவங்க சென்னையில இருக்காங்கன்னு சொன்னா நம்ப மாட்டாங்களா?
புடிச்ச மாப்பிள்ள பாயிண்ட்.
புரியல, ஏன் நான் அத்தை பொண்ணு மாமா பொண்ணு மாதிரி இருக்கேன், நான் நானாவே இருக்கலாமே சார்.
உன்னை விட அழகான பொண்ணா கட்டியிருக்கான் பாருன்னு உங்க மாமா பொண்ணு அத்தை பொண்ணுங்கள்ட்ட ஒரு அப்படி காட்டுறாங்க.
காட்டுறதுக்கு தான் சார் இந்த மாதிரி மாடல் பண்றேன்.
அதெல்லாம் நீ சொல்லப்படாது. ஏன் சொல்ற நீ? அதெல்லாம் நீ சொல்லப்படாது.
யாரை சொல்லல சார், மாடலா மாத்துறேன் நான்.
அதான் ஏன்
அவங்க நினைக்கிறாங்கல்ல.
யாரு நினைக்கிறாங்க?
அத்தை பொண்ணுங்கெல்லாம்.
சார் இவனை என்ன என்ன பண்ண சார்?
என்ன நினைக்கிறாங்க?
மச்சான் வந்து இப்படி கருப்பா உள்ள பொண்ணு கட்டிட்டாங்க.
டேய் ஃப்ராடு, உள்ளுக்குள்ள உறுத்தல பொறம்போ
திருத்தமா இருக்காங்க. இப்ப இவங்களையே மாடனா நீங்க மாத்து.
ஏன் ஈக்குவலுக்கு
கேடு கேட்ட கேரக்டர் ஊடு கட்டி அடிக்கலாம் வாங்கடா.
அழகா சொல்லி என் முதல்ல நீங்க மட்டம் தட்டுறீங்க.
பட்டி டிங்கிறீங்க பாக்குறேன் சார்.
மோசமான வார்த்தை இதெல்லாம் வந்து. நீங்க இப்ப இருக்கீங்கல்ல, இது சென்னையின் அழகு இல்லை. இந்த கலர் சட்டையும் காதுல கடுக்குன்னு சென்னையோட அழகு இல்லை.
நீங்க தான் ஃப்ளோரசன் கலர்ல ஒரு டிஷர்ட்டை போட்டுட்டு ரெண்டு கடுக்கன் போட்டுக்கிட்டு சம்பந்தா சம்பந்தம். ஆக்சுவலா மாற வேண்டியது நீங்க தான். இப்ப அவங்க அளவுக்கு ஈக்குவலா எப்ப நீங்க மாறுவீங்க?
சொல்றா, என்ன நம்ம பேசுவே? பேசுறா, ஏதாவது பேசுறா.
மாற முடியாது சார், நான் இப்படி தான் இருப்பேன்.
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னா. பொய்யால முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு ரத்த கரையாளி.
இப்ப இப்படி இப்படி நீங்களும் இப்படி உங்களும் போனா ஊர்ல என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த பொண்ணு எப்படி இருக்கு, இவன் எப்படி இருக்கான்னு பேசுவான்.
மாட்டினாடா மானஸ்த.
இந்த கேள்வி உங்களுக்கு ஒரு மாதிரி காயப்படுத்துச்சா இல்லையா?
லைட்டா சார்.
லைட்டா இல்ல.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
அந்த கேள்வியை நீங்க தினம் தினம் அவங்கள கேட்டுக்கிட்டு இருந்தா அது அவங்கள ஹர்ட் பண்ணாதா?
உண்மை.
எனக்கு ஈக்குவலா நான் எப்படி ஸ்டைலாக போறேன்னு தினந்தோறும் ஒரு பொண்ணை கேட்டா அவங்களுக்கு இது ஹர்ட் ஆகும் தானே?
கண்டிப்பா சார்.
பாயிண்ட்.
வாசி படிச்சவன் அப்படின்னா தனக்கேற்ற மாதிரி மாத்திரவன் கிடையாது, அவ விரும்புற மாதிரி அவ இருக்கட்டும் அப்படிங்கிறதான் படிப்பு தர்ற அறிவு அல்லது நகரம் தருகிற வாழ்வியல்.
சூப்பர்.
என்ன பிரமாதம், எனக்கு இதெல்லாம் கூட பண்ணிக்கணும்னு ஆசை, மனைவி திட்டுவாங்களே நான் செய்யறது இல்லை.
பலது இருக்குதே, எதை சொல்றது?
லென்த்தி ஹேர் விட்டு பேண்ட் போடணும்.
ஆனா எல்லாருக்குமே ஆண்களுக்கு நிறைய பேர் ஹேர் வச்சுக்கணும்னு ஆசை.
அதுக்கப்புறம் லைஃப்ல ஒரு டைம் ஆவது லென்த்தி ஹேர் வச்சு அந்த பேண்ட் போட்டு பார்க்கணும்.
இதோ உங்களுக்காக.
இப்ப பின்னாடி இருந்து பார்த்தா நானா நான் அவங்களான்னு கண்டுபிடிக்க முடியாதுல்ல சார்.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
இப்ப நான் அவங்கள மாதிரி ஹேர் கட் பண்றேன்னா அவங்க ஒத்துப்பாங்க சார்?
இது ஒரு நல்ல கேள்வி.
பதில சொல்றேன்.
எனக்கும் எக்ஸ்பெரிமெண்ட் பார்க்கணும். உங்க அவங்க ஆஃபீஸ்ல எதுவும் சொல்ல மாட்டாங்களாமா?
எதுவும் சொல்ல
ஷார்ட்டா ஹேர் கட் பண்ணி ஒரு டாம்பாய் லுக்ல ஏதோ ஒரு பொண்ணு இல்லாமல உங்க ஒய்ஃப் அப்படி இருக்கட்டுமே, அவங்க தான் கேக்குறாங்க நான் இருந்துக்கட்டுமான்னு.
இதோ உங்களுக்காக.
நம்ம வருவோம் பேசுவோம்.
அது ஒத்துக்க மாட்டேன் சார், ஃப்ராங்கா சார்.
தெரியலன்னா செருப்பாலே அடிப்பண்டா.
ஓகே, ஏன் உங்களுக்கு உங்கள் கணவர்கள் மேக்கப் போடுவதில் ஒப்புதல் இல்லை?
அதுக்காக தான் காத்து நிக்கிறேன். நான் கதியா வரான் போறேன்.
எனக்கு ஒரு ஒன்றரை வருஷமா ஹெல்த் இஷ்யூ, சர்ஜரி பண்ணாங்க. இருக்கிறது கூட்டுறது வெசல்ஸ் துணி துவைக்கிறது ஒரு ஒன்றரை வருஷம் வேர்வை சிந்துற அந்த முகத்தோட வந்த தோற்றத்தால உங்க குணத்தையே இழந்துறீங்க.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
சோ அவ்வளவு ஒரு ஒரு முக்கியமான ஒரு கேரக்டரை இப்படி ஒரு தோற்றத்தால ஏன் நீங்க தொலைக்கிறீங்க?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
உங்க ஒரிஜினல் முகத்தோட இருக்கிறதுல உங்களுக்கு என்ன தயக்கம்?
பேபி மாதிரி இருக்கும் சார்.
அதாவது கம்பீரமா இல்லையா அந்த முகம்?
கம்பீரமா இல்ல. இப்படி வர்றது அது ஒரு நல்லா இருக்க மாதிரி தெரியுது.
கொஞ்சம் ஜெயிச்ச ஆளு
ஜெயிச்ச மாதிரி இருக்கு.
கத்துக்கிடணும் ஐயா, கத்துக்கிடணும். தம்பி கிட்ட இதை கத்துக்கிடணும்.
காலம் மாற மாற ஒரு பெண்கிட்ட நீ என்ன மேக்கப் போடுற அப்படின்னு கேட்கறதே ஒரு அநாகரிகமான கேள்வி ஆயிடுச்சுல.
பிடிச்சிட்டான், எல்லாம் டெக்னாலஜி.
ஆனா அத ஆண் அவனுக்கு பிடிச்ச மாதிரி ஒண்ணு பண்ணா இவ்வளவு ஏறி ஏறுறீங்களே ஏன்?
இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? அது தெரியல.
சின்ன சேனல் எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.